அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்காவின் இறக்குமதி வரிக்கு சீனா கடுமையான பதிலடி. சீனாவை தொடர்ந்து ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிரடி அறிவிப்பால் அமெரிக்காவுக்கு கடும் அதிர்ச்சி. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் வரி விதிப்புக்கு போட்டியாக ஐரோப்பிய ஒன்றியமும் தற்போது வரி உயர்வை அறிவித்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்க முடிவு செய்திருப்பதாக ஐரோப்பிய ஒன்றியம் தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார்கள். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு இருபது சதவீத வரியை அமெரிக்கா விதித்துள்ள நிலையில் இந்த புதிய வரி அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ளது. முன்னதாக சீனாவின் இறக்குமதிகளுக்கு நூற்றி நான்கு சதவீத வரி விதித்த அமெரிக்காவுக்கு போட்டியாக அமெரிக்க இறக்குமதிகளுக்கு அதிரடியாக எண்பத்தி நான்கு சதவீத வரியை சீன அரசு அறிவித்துள்ளது. அமெரிக்காவுடன் இனி எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாதெனவும் அமெரிக்காவின் வர்த்தக போரை முழுமையாக எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருப்பதாகவும் இறுதிவரை சீனா அமெரிக்காவை எதிர்த்து இந்த வர்த்தக போரில் வெற்றி பெறும் என்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அறைகூவல் விடுத்துள்ளார். சீனா புதிய சந்தைகளை தோற்றுவிக்கும் புதிய நாடுகளையும் முதலீட்டாளர்களையும் ஈர்க்கும் நடவடிக்கைகளை ஆரம்பித்திருப்பதாக சீனாவின் பொருளாதாரத்துறை அமைச்சகமும் அறிவித்துள்ளது. பொருளாதாரத்தை நிர்ணயிக்கும் மிக முக்கிய நாடுகள் மாறி மாறி வரி உயர்வை அறிவித்து வருவதால் சந்தை முதலீட்டாளர்கள் பெரும் கலக்கமடைந்துள்ளார்கள். ஆசிய, ஐரோப்பிய, அமெரிக்க, இந்திய பங்குச் சந்தைகள் மிகப்பெரிய அளவு சரிவை சந்தித்து வருவதால் பங்கு வர்த்தகமும் மிக பெரும் கேள்விக்குறியாக மாறியுள்ளது. முன்னதாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மதுபானங்களுக்கு ஐம்பது சதவீத இறக்குமதி வரி விதிக்கப்படும் என ஐரோப்பிய ஒன்றியம் கூறியிருந்தது. ஆனால் இதற்கு அமெரிக்கா கடும் எதிர்ப்பு வெளியிட்டது. மதுபானங்களுக்கான வரியை உயர்த்தினால் ஐரோப்பாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் வைன் உள்ளிட்ட பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என அமெரிக்கா எச்சரித்திருந்தது. இதனிடையே அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மதுபானங்கள் தவிர்த்து மற்ற சில பொருட்களுக்கான வரியை இருபத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்த ஐரோப்பா முடிவு செய்துள்ளது. இதன்படி கோழி இறைச்சி, அரிசி, சோளம், உலர் திராட்சை, பருப்புகள், மோட்டார் சைக்கிள், பிளாஸ்டிக் ஆடைகள், வண்ணப்பூச்சிகள், மின்னணு சாதனங்கள், இலத்திரனியல் பொருட்கள் போன்றவற்றுக்கு இந்த வரி பொருந்தும் என அறிவித்துள்ளது. ஏப்ரல் பதினைந்தாம் தேதியிலிருந்து இந்த வரி அமுலுக்கு கொண்டு வரப்படும் எனவும் ஐரோப்பிய ஒன்றியம் சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பாக கூடிய விரைவில் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் இறக்குமதி வரி உயர்வு குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டு எந்தெந்த பொருட்களுக்கு வரி விதிப்பது, எவ்வளவு வரி விதிப்பது என்பது இறுதி செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனா ஐரோப்பிய ஒன்றியத்தின் பதிலடியால் அமெரிக்க பொருளாதாரம் மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய ஏற்றுமதி இறக்குமதி சந்தைகளும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கலாம் என உலக பொருளாதார வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள்.
சீனாவிலிருந்து உடனடியாக வெளியேறுங்கள், அமெரிக்க நிறுவனங்களுக்கு ட்ரம்ப் அறிவிப்பு. சீனாவிலிருந்து அமெரிக்க நிறுவனங்கள் வெளியேற இதுதான் சரியான நேரம் எனவும் அங்கிருந்து உடனடியாக வெளியேறுமாறும் அமெரிக்க நிறுவனங்களுக்கு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். சீனா அமெரிக்க பொருட்களுக்கான இறக்குமதிகள் மீதான வரியை எண்பத்தி நான்கு சதவீதமாக உயர்த்துவதாக அறிவித்ததை அடுத்து அவர் முதலாவதாக வெளியிட்ட அறிவிப்பில் இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி சீனாவில் உள்ள அமெரிக்க நிறுவனங்களை அமெரிக்காவுக்கு திரும்புமாறு அவர் அறிவித்துள்ளார். சமூக ஊடகத்தளமான ட்ரூத் சோஷலில் அவர் வெளியிட்ட பதிவில், உங்கள் நிறுவனத்தை அமெரிக்காவுக்கு நகர்த்த இது ஒரு சிறந்த நேரம், காத்திருக்க வேண்டாம், இப்போதே செய்யுங்கள் என்றும் அவர் பதிவிட்டுள்ளார். ஆனால் ட்ரம்பினுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு எத்தனை நிறுவனங்கள் மீண்டும் அமெரிக்காவில் தங்கள் முதலீட்டை ஆரம்பிப்பார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருப்பதாக அமெரிக்க ஊடகங்களே செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ரஷ்யாவின் வெற்றி நாள் பிரதமர் மோடிக்கு அழைப்பு விடுத்த புடின். இரண்டாம் உலகப் போரின் வெற்றி விழாவில் கலந்து கொள்ள பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரஷ்ய அதிபர் புடின் அழைப்பு விடுத்துள்ளார். ஜெர்மன் படைகள் மற்றும் சோவியத் யூனியனுக்கிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மற்றும் நாற்பத்தி ஐந்துகளில் நடைபெற்ற இரண்டாம் உலகப் போரில் சோவியத் யூனியனிடம் ஜெர்மனின் நாஜி படைகள் சரணடைந்தன. இதன் எண்பதாம் ஆண்டு வெற்றி விழா வரும் ஒன்பதாம் தேதி ரஷ்யாவில் பிரமாண்டமாக நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்க நட்பு நாடுகளுக்கு புடின் நேரடியாக அழைப்பு விடுத்து வருகின்றார். இந்நிலையில் ரஷ்ய வெற்றி நாள் நிகழ்வில் கலந்து கொள்வதற்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரஷ்ய அதிபர் புடின் அழைப்பு விடுத்துள்ளார். அழைப்பு கடிதத்தை பிரதமர் அலுவலகத்துக்கு அனுப்பியுள்ளதாக ரஷ்ய வெளியுறவுத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் பல நாடுகளுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. முன்னதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் ரஷ்யா சென்றார். அப்போது இந்தியா வருமாறு ரஷ்ய அதிபர் புடினுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ரஷ்ய அதிபரும் வருவதாக ஒப்புக்கொண்டார். எனினும் புதினின் இந்தியா வருகை எப்போதென தெரியவில்லை. இந்த நிலையில் ரஷ்யாவின் அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி அங்கு செல்ல வாய்ப்புகள் உள்ளதாக இந்திய வெளிவிவகாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் போர்க்களத்தில் சிக்கிக்கொண்ட சீன இராணுவத்தினர். ரஷ்யா சார்பில் போரில் ஈடுபட்ட சீனர்கள் இருவர் தங்கள் நாட்டு இராணுவத்திடம் சிக்கியுள்ளதாக உக்ரைன் நாட்டு ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு தேடுவோரை அழைத்து வந்து போரில் ஈடுபடுத்துவதாக ரஷ்யா மீது குற்றச்சாட்டுள்ளது. ஆனால் ரஷ்யாவின் கூட்டாளி நாடுகளான வடகொரியா, சீனா, பெலாரஸ் போன்ற நாடுகள் தெரிந்தே ரஷ்ய இராணுவத்திற்கு ஆட்களை விநியோகம் செய்வதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய இராணுவத்திற்காக போரிட்ட சீனர்கள் இரண்டு பேரை உக்ரைன் இராணுவம் சிறைப்பிடித்திருப்பதாக அந்நாட்டு ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சமூக வலைதள பக்கத்தில் அறிவித்துள்ளார்.
ஐநா பாதுகாப்பு சபையின் பொறுப்புள்ள நிரந்தர உறுப்பினர் என்ற நம்பகத்தன்மையை இழக்கும் வகையில் இந்த செயற்பாடு அமைந்துள்ளது. இது தொடர்பாக சீன அரசிடம் விளக்கம் கேட்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னதாக உக்ரைன் போர்க்களத்தில் வடகொரியா இராணுவ வீரர்களை உக்ரைன் இராணுவத்தினர் சிறைப்பிடித்த சூழ்நிலையில் தற்போது சீன இராணுவத்தினரும் சிறைப்பிடிக்கப்பட்ட சம்பவம் சீனாவும் இராணுவத்தினரை ரஷ்யாவுக்கு வழங்கியிருப்பதான குற்றச்சாட்டுக்களை உறுதிப்படுத்தியுள்ளதாக உக்ரைன் ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. கனடாவில் வேகமாக பரவி வரும் தட்டம்மை நோய் தடுப்பூசிகளை பெறாத ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பள்ளியில் தொடர்ச்சியாக கல்வியை வழங்குவதில் சிக்கல். கனடாவின் டொரண்டோவில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பாடசாலையிலிருந்து இடைநிறுத்தப்படக்கூடிய அபாயம் உருவாகியுள்ளதாக அந்த நாட்டின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. டொரண்டோவின் பொது சுகாதாரத்துறை தொடர்பிலான தகவல்களை வெளியிட்டுள்ளது. இதன்படி சட்டப்படி கட்டாயமான தடுப்பூசிகளை பெறாத மற்றும் செல்லுபடியாகும் காரணங்களை வழங்காத பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட உயர்நிலை பள்ளி மாணவர்கள் இவ்வாறு இடைநிறுத்தப்பட வாய்ப்புள்ளதாக டொரண்டோவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இருபது நாட்கள் வரை பாடசாலையிலிருந்து அவர்களை இடைநீக்கம் செய்யப்படக்கூடிய நிலை ஏற்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டில் பிறந்த பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு இடைநீக்க உத்தரவு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் ஒன்பது கட்டாய தடுப்பூசிகளை பெற்றிருக்க வேண்டியது சட்ட ரீதியான ஒரு கடப்பாடாகும். Diphtheria, tetanus, polio, measles, mumps, rubella, meningococcal, pertussis மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தில் பிறந்தவர்களுக்கு வரிசெல்லா போன்ற தடுப்பூசிகள் கட்டாயமாக ஏற்றப்பட வேண்டும். தடுப்பூசி பெறவில்லை என்றால் செல்லுபடியாகும் விலக்குச் சான்றிதழ் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தடுப்பூசி ஏற்றிக்கொள்ளாத சில மாணவர்கள் ஏற்கனவே நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ள கல்வி அமைச்சகம் உடனடியாக அனைத்து மாணவர்களையும் தடுப்பூசி போட்டுக் கொள்ளும்படி உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்காவில் மர்ம நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதில் மூன்று பேர் பலியாகியுள்ளதுடன் மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். அமெரிக்காவின் வடகிழக்கு பகுதியில் அமைந்த விர்ஜீனியா மாகாணத்தில் ஸ்பான்சில்வேனியா கவுண்டியில் மர்ம நபர்கள் ஆயுதங்களுடன் நுழைந்து அங்கிருந்த மக்களை சரமாரியாக துப்பாக்கியினால் சுட்டார்கள். இந்த சம்பவத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர், மூன்று பேர் படுகாயமடைந்துள்ளார்கள். இந்த பகுதி வாஷிங்டன் நகரிலிருந்து தென்மேற்கே நூற்றி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பவம் நடந்த பகுதியை தவிர்க்கும்படி பொதுமக்களுக்கு அதிகாரிகள் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார்கள். இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் யார் உள்ளனர் என்ற விவரம் உடனடியாக வெளியிடப்படவில்லை. உடனடியாக யாரும் கைது செய்யப்படவில்லை. தாக்குதலை நடத்தியதற்கான காரணமும் தெரியவரவில்லை. எனினும் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கலாம் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த மூன்று பேரும் துப்பாக்கி குண்டு காயங்களுடன் மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். அவர்களுடைய நிலைமை என்னவானது மற்றும் பிற தகவல்கள் உட்பட எவையும் உடனடியாக வெளியிடப்படவில்லை. இதுகுறித்து அந்த பகுதி போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.
விசா இருந்தும் தமது நாட்டு குடிமகனுக்கு தடுப்பு காவல். பாரிஸில் ஊழியருக்கு நடந்தது வெட்கக்கேடானது என பிரான்சுக்கு ரஷ்யா கடும் கண்டனம். பிரான்ஸ் நாட்டின் எல்லை போலீசார் தங்கள் ஊழியர்களில் ஒருவரை விமான நிலையத்தில் தடுத்து வைத்ததை ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சகம் கடுமையாக கண்டித்துள்ளது. ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சக ஊழியர் ஒருவர் பாரிஸ் விமான நிலையத்தில் அதிகாரப்பூர்வ வேலைக்காக நாட்டிற்குள் நுழையும் போது தடுத்து வைக்கப்பட்டார். அவரது தொலைபேசி மற்றும் கணினியை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளார்கள். ஆனால் பிரான்ஸ் அதிகாரிகளிடம் இருந்து உடனடியாக இது தொடர்பில் எந்த கருத்துக்களும் வெளியிடப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து பிரான்சின் வெளியுறவு அமைச்சகத்திற்கு கண்டனத்தை தெரிவித்த ரஷ்யா மாஸ்கோவில் உள்ள பிரெஞ்சு தூதருக்கு சம்மன் மூலம் புகார் அனுப்பியது. இதுகுறித்து வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியோஸ் காரோ கூறுகையில், அவர் தடுத்து வைக்கப்பட்டதும் அவரது தொலைபேசி மற்றும் கணினி பறிமுதல் செய்யப்பட்டதும் வெட்கக்கேடான விடயம். ஏப்ரல் ஆறாம் தேதி சார்ல்ஸ் டி கவுலே விமான நிலையத்தில் நடந்ததற்கு எந்த விளக்கமும் இல்லை. அவர் ரஷ்ய தூதுக்குழுவின் ஒரு பகுதியாகவே அதிகாரப்பூர்வ விசாவுடன் பயணம் செய்தார். செல்லுபடியாகும் விசாவை ஒருவர் வைத்திருக்கும் போது அவரை இந்தவாறு நடத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாது. மாஸ்கோ கண்டனத்தை தெரிவித்து பிரான்ஸ் வெளியுறவு தூதர் பதிலளிக்கும் விதமாக உடனடி அழைப்பாணையையும் அனுப்பியுள்ளது. இதன் விளைவாக எங்கள் சக ஊழியர் இறுதியில் நாட்டுக்குள் நுழைய அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அவரை விமான நிலையத்தில் எல்லை மண்டலத்தில் ஒரு நாளை கழிக்க வேண்டியிருந்தது. விளைவுகள் இல்லாமல் இதை விட்டு செல்ல நாங்கள் விரும்பவில்லை என்றும் பிரான்ஸ் இது தொடர்பில் சரியான விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் ரஷ்ய வெளிவிவகாரத்துறையும் கண்டனம் வெளியிட்டுள்ளது. ஈரான் அமெரிக்கா இடையிலான போர் பதற்றம் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ள சூழ்நிலையில் எதிர்வரும் சனிக்கிழமை ஈரான் அமெரிக்கா இடையிலான உயர்மட்ட சந்திப்பில் அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் நடைபெற இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை முழுமையாக கைவிட வேண்டும் என அமெரிக்கா இந்த பேச்சுவார்த்தையில் வலியுறுத்தலாம் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் தேசிய அணுசக்தி தொழில்நுட்ப நிகழ்வில் நேற்றைய தினம் உரையாற்றிய ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் ஈரான் தனது அணுசக்தி சாதனைகளை ஒருபோதும் கைவிடாது என்று திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். அது அமைதியானதாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கூட்டத்தினர் கோஷங்கள் மற்றும் அமெரிக்காவின் எச்சரிக்கைகளுடன் அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு எதிராக ஈரான் ஒருபோதும் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாது என்றும், இதுவரை அணுசக்தியை நாங்கள் ஆக்கபூர்வமான விடயங்களுக்கே பயன்படுத்தி வருகின்றோம், ஆனால் எங்கள் மீது சீண்டும் வகையில் தாக்குதல் நடத்தப்பட்டால் அணு ஆயுதங்களையும் நாம் உடனடியாக உருவாக்குவோம், அதற்கான தொழில்நுட்பமும் வல்லமையும் எம்மிடம் இருப்பதாக ஈரான் ஜனாதிபதி அமெரிக்காவுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். அணுசக்தி திட்டத்தை நாம் ஒருபோதும் கைவிடப் போவதில்லை என ஈரான் ஜனாதிபதியை தெரிவித்திருப்பது மேலும் பதற்றத்தை அந்த பிராந்தியத்தில் அதிகரித்துள்ளது.
ஒருபுறம் ஈரானுக்கு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்த வண்ணம், மறுபுறம் ஈரானை சுற்றி இராணுவத்தினரையும் ஆயுதங்களையும் பி டூ குண்டுவீச்சு விமானங்களையும் அமெரிக்கா குவித்து வரும் சூழ்நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை வெற்றி பெறுமா என ஓமானின் ஊடகவியலாளர்கள் ஈரான் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் ஆராக்சியிடம் கேள்வி எழுப்பிய போது, எங்களை அச்சுறுத்தும் வகையில் குண்டுவீச்சு விமானங்களை நிறுத்தியபடி இராணுவத்தினரின் இருப்பை அதிகரித்தபடி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தும் போது அந்த பேச்சுவார்த்தை வெற்றியடையுமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஈரானை ஒருபோதும் அச்சுறுத்தி அடிபணிய வைக்க முடியாது. ஈரான் அமெரிக்காவின் எந்த ஒரு தாக்குதல் அச்சுறுத்தலுக்கும் மிரட்டலுக்கும் அடிபணிய போவதில்லை என்றும் ஈரான் நீதியான கௌரவமான பேச்சுவார்த்தையே விரும்புகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமல்ல, ஈரானின் பேச்சுவார்த்தை வெற்றி தோல்வி என்பதற்கு அப்பால் ஈரான் மீது அமெரிக்கா, இஸ்ரேல் அல்லது இணை நாடுகள் தாக்குதல் நடத்தினால் மத்திய கிழக்கில் உள்ள அத்தனை இராணுவ தளங்கள் மீதும் மிக கடுமையான பதிலடி தாக்குதலை தாம் நடத்த இருப்பதாகவும், இதற்காக ட்ரோன் படை, ஏவுகணை படைகள் தயார் நிலையில் இருப்பதாகவும், இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த தாக்குதல்கள் மத்திய கிழக்கை பற்றியெறிய செய்யும் என்றும் ஈரானின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்கா மிரட்டும் தொனியில் வெளியிட்ட கருத்துக்களுக்கு தொடர்ந்து பதிலளித்த அவர், அமெரிக்காவின் இந்த மிரட்டல்களை ஈரான் அரசோ ஈரான் இராணுவமோ ஒருபோதும் பொறுத்து கொள்ளாது என தெரிவித்திருப்பது ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தை வெற்றி பெறுமா என்ற மிகப்பெரிய கேள்விகளையும் அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்ற பதற்றங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.